வணக்கம். நான் இப்போ பாடுற பாடல் அருணகிரிநாதர் வழங்கிய திருப்புகழ் 110வது பாடல் பழனி திருப்புகழ். வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியை புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியை புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். திரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெதுக்கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெதுக்கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியதொரு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியதொரு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து வழியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து வழியதிரவே நடந்த கழல் வீரா. மரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.